ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு ஏற்கனவே ஃப்ரீ டெஸ்ட் போயிட்டுருக்கு. இப்போ ஜிகேக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் இருபத்தி ஆறு டெஸ்ட் இருக்க போது இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிஎஃபாகவே உங்களுக்கு கொடுத்துருவோம். முழுக்க முழுக்க இது எல்லாமே ஃப்ரீ தான். உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு டெஸ்ட்டுமே எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சோசியல் புக்கை கவர் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்க போது புக் வைஸில் இருக்கும். மொத்தம் இருபத்தி ஆறு டெஸ்ட்டு. கொஸ்டின்ஸ் எல்லாமே தமிழில் தான் இருக்கும், பைலிங்குவலில் இருக்காது. ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் எல்லாமே தமிழில் மட்டும்தான் இருக்கும். இதற்கான ஷெடியூல் பாருங்கள். அதாவது சிக்ஸ்த்து பாலிட்டிக்கு ஒரு டெஸ்ட்டு, ஹிஸ்ட்ரிக்கு ஒன்று, ஜாகிரஃபிக்கு ஒன்று, இது மாதிரி போகும். மூணு டேர்மில் இருக்கக்கூடிய பாலிட்டி எல்லாமே சேர்த்து ஒரே டெஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து அப்படின்னா சிக்ஸ்த்து மூணு டேர்மில் இருக்கக்கூடிய பாலிட்டி ஒரு டெஸ்ட்டு, அடுத்து ஹிஸ்ட்ரி எல்லாமே ஒரு டெஸ்ட்டு, ஜாகிரஃபி எல்லாமே ஒரு டெஸ்ட்டு, இது மாதிரி போகும். எக்கனாமிக்ஸ் லெசன்ஸ் கம்மியாக இருக்கனால சிக்ஸ்த்லேருந்து எயிட் வரைக்கும் கம்பைன் பண்ணி ஒரே டெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு போகும். மொத்தம் ப இருபத்தி ஆறு டெஸ்ட் இருக்கும். டுவெல்த்து வரைக்கும் உங்களுக்கு இதில் கவர் ஆயிரும். ஓகேங்களா? நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஆறு டு பன்னெண்டு சோசியலை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின்ஸே வராது. ஓகேங்களா? நீங்கள் புக்கை படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டினே வராது. அந்தளவுக்கு நீங்கள் நீட்டாக சோசியல் ஃபுல்லாமே ரெடி ஆயிருவீங்க. ஓகேங்களா? இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டும் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், இந்திய தேசிய இயக்கம். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிரும் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும். ஸோ இந்த பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே பிடிஎஃபாக வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது எப்படி இந்த டெஸ்ட் நடக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த டெலிகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது எப்படி இந்த டெஸ்ட் நடக்கும் அப்படின்னா நம்ம சேனலில் கரெக்டாக அந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி உங்களுக்கு நைட்டு செவன் ஓ கிளாக் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அடுத்து ஒன் ஹவருக்கு அப்புறம் எயிட் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுப்போம். அந்த ஆன்சர் கீ வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து பிடிஎஃபாகவே இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். மொத்தம் இருபத்தி ஆறு டெஸ்ட்டு, ஆறு டு பன்னெண்டு சோசியல் புக்கு ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆயிரும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். கொஸ்டின்ஸ் எல்லாமே கரெக்டாக அந்த பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.